அல்லாஹ்வோடு உண்மையான முறையில் வெட்க குணத்தோடு நடந்து கொள்ளுங்கள். என்ன தெரியுமா அப்படி என்றால், அன் தஹ்ஃபத الرأس வமா வஆ, உன் தலையையும் அது சூழ்ந்திருக்கக்கூடியவற்றையும் உன் வயிற்றையும் அது சூழ்ந்திருக்கக்கூடியவற்றையும் பாதுகார். சுப்ஹானல்லாஹ். உன் கண்ணை பாதுகார் வெட்க குணத்தோடு. அல்லாஹ்வின் பார்வை உன் கண்ணின் மீது இருக்கிறது, தவறானதை பார்க்காதே. உன் காதை பாதுகார், அல்லாஹ் அனுமதித்ததை தவிர வேறு எதையும் கேட்காமல். உன் நாவை பாதுகார், அல்லாஹ் அனுமதித்ததை தவிர எதையும் பேசாமல். அல்லாஹ்வோடு வெட்க குணத்தோடு நடந்து கொள்பவன் எப்படி பிறருடைய மானத்தை பற்றி பேசுவான்? எப்படி பிறருடைய குறைகளை பற்றி பேசுவான்? தன் குறையால் வெட்கி கூடியிருக்க மாட்டான் அவன்? தன்னை பார்த்து அழுதிருக்க மாட்டான் அவன்? ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் தான் அறிந்தவன் அல்லாஹ்வை அஞ்சியவர்கள் யார் என்று. நாவை பாதுகாருங்கள், வயிற்றையும் அது சார்ந்த உறுப்புகளையும், கற்பை பாதுகாருங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யா ஷபாப், வாலிபர்களை கேளுங்கள், இரண்டு உதடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நாவையும் இரண்டு தொடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் பாதுகாப்பதற்கு, ஹலாலான முறையில் பயன்படுத்துவதற்கு யார் எனக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்திற்கான வாக்குறுதியை நான் அளிக்கிறேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அழகான வார்த்தையில் சொல்லுவார்கள், யார் பாவம் செய்யும் போது அல்லாஹ்வை பயப்படவில்லையோ நாளை மறுமையில் அவனை தண்டிக்கும் போதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெட்கமடைவதில்லை. பாவம் செய்யும் போது யார் வெட்கத்தை அல்லாஹ்வோடு கடைபிடிக்கவில்லையோ அவரை தண்டிக்கும் போது நாளை மறுமையில் அல்லாஹ் வெட்கத்தை கடைபிடிப்பதில்லை. யார் பாவம் செய்யும் போது அல்லாஹ்வோடு வெட்க குணத்திலே நடந்து கொள்வானோ நாளை மறுமையிலும் அல்லாஹ் அதே குணத்தோடு நன்மைகளை கொடுக்கும் போதும் அவனை மன்னிக்கும் போதும் நடந்து கொள்வாள் என்று. வாருங்கள், சில வரலாறுகளை படிப்போம். அவர்களிடத்தில் இருந்த இந்த குணம் எமக்கு பாடம், எனக்கு பாடம், உங்களுக்கு பாடம். சூரா யூசுப் 23வது வசனம் யாரை குறித்து பேசுகிறது இந்த வசனம்? யாரை குறித்து சூரா யூசுப் பேசும்? யூசுப் அலைஹிஸ்ஸலாமை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ
وغلقت الأبواب وقالت هيت لك.
قال معاذ الله.
சுப்ஹானல்லாஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அந்த பெண் தவறான ஆசை கொண்டு அழைக்கிறார்கள், என்னோடு வந்து இணைந்து கொள், தவறான செயலை செய் என்று. தான் தன்னை வளர்த்தெடுத்த ஒரு பெண், தாயுடைய அந்தஸ்தில் மதிக்கக்கூடிய ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கிறார்கள். எல்லா வாய்ப்புகளும் உண்டு யூசுஃபிற்கு அந்த செயலை செய்வதற்கு, யாரும் இல்லை. ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் வந்த முதல் பயத்தை வெளிப்படுத்தினார்கள்.
قال معاذ الله.
அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக பெண்ணே. சொன்னார்கள், இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய், உன்னுடைய கணவர் எனக்கு கண்ணியமான இடத்தை தந்திருக்கிறார். ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுவோடு வெட்க குணத்தில் நடந்து கொள்பவர்தான் மனிதர்களிடத்திலும் வெட்க குணத்தோடு நடந்து கொள்வார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பாடம் அது. உன் கணவர் என்னை அழகிய இடத்தில் வைத்திருக்கிறார். அநீதம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்விற்கு, அல்லாஹ்வுடைய இந்த தன்மைக்கு நன்மை செய்யக்கூடிய அடியார்களுக்கு அநீதம் செய்யக்கூடியவர்கள் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள். அழகுள்ள குடும்பம் உள்ள ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது எந்த ஒரு வாலிபன், எந்த ஒரு மனிதன் சொல்லுவான், இன்னி அகாஃபுல்லாஹ், அல்லாஹ்வை நான் பயப்படுகிறேன் என்று, அல்லாஹ் என்னை பார்க்கிறான், ஒருபோதும் அந்த செயலை நான் செய்ய முடியாது என்று யார் சொல்லுவாரோ இவருக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை அளிப்பான் என்று சொன்னார்கள். இன்னொரு நிகழ்வை கவனியுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கிறார்கள். ரசூலுடைய மஸ்ஜித், சஹாபாக்கள் சூழ, பெரும் சஹாபாக்கள் சூழ அந்த சபை சூழப்பட்டிருக்கிறது. அபூபக்கர் இருக்கிறார், உமர் இருக்கிறார் ரலியல்லாஹு அன்ஹுமா, மூத்த நபித்தோழர்கள். யா அல்லாஹ், இந்த சபையை நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கு தருவானாக அதில் அமர்வதற்கு. சஹாபாக்கள் சூழ அல்லாஹ்வுடைய தூதர் பறவைகள் தலையில் உட்கார்ந்திருப்பதை போல் ரசூலுடைய பாடத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சபை. அந்த நேரத்திலே ஹிஜாபை அணிந்து கொண்டு ஒரு பெண் அந்த சபைக்குள்ளே வருகிறார்கள் கண்ணியத்தோடு. அந்த கண்ணியம் உள்ளவருக்கு கண்ணியத்தை செலுத்தியதோடு உள்ளே வருகிறார்கள். யார் அந்த பெண் என்று எல்லா சஹாபாக்களும் திரும்பி பார்க்கிறார்கள். ஆனால் அந்த சஹாபிய பெண் ஒரு செயலை, ஒரு சொல்லை கூற வந்திருக்கிறார்கள். அதை கூறுவதற்கு அங்கு இருக்கக்கூடிய சஹாபாக்களை அவர் பயப்படவில்லை. அவர்கள் மீது உள்ள பயம் எதுவும் இல்லை, அவர்கள் மீது உள்ள வெட்கம் எதுவும் இல்லை. அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து அந்த ஹிஜாப் அணிந்த அந்த பெண் கண்ணியத்தோடு அல்லாஹுடைய தூதரை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று. அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெட்க குணத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள். அந்த பெண் இந்த வார்த்தையை சொன்னவுடன் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். நான் எதையும் செவிமடுக்கவில்லை என்பதைப் போல். ஆம், அந்த பெண் தான் செய்த செயலை சொல்கிறார்கள். அந்த பெண் அறிவாள், அந்த செயலுக்குரிய தண்டனை அல்லாஹுடைய தீனில் தான் கொலை செய்யப்படுவேன் என்று. ஆம், தான் கொலை செய்யப்பட வேண்டும் என்று ஒரு பெண் நபித்தோழர்களுக்கு முன்னால், அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அதை செவிமடுக்காததை போல் அமர்ந்தவுடன் அந்த பெண் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், மாஇஸை நீங்கள் துரத்தியது போல் என்னையும் விரட்டி விடலாம் இப்படி சொன்னவுடன் என்று நினைத்து விடாதீர்கள். நான் சாட்சியோடு வந்திருக்கிறேன், நான் கருவுற்றிருக்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே. வயிற்றில் குழந்தை இருக்கிறது அந்த விபச்சாரத்தின் மூலமாக. அந்த அருளின் நபி கால்நடைகளின் மீது இரக்கம் காட்டக்கூடியவர், மனிதர்கள் முஸ்லிம்கள் மீது ஏன் காபிர்கள் கூட இரக்கம் காட்டக்கூடியவர். இப்படி ஒரு பெண்ணை பார்த்தால் எப்படி இரக்கம் காட்டாமல் இருப்பார்கள்? சொன்னார்கள், குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வா. ஆம், 9 மாதங்கள் கழிகிறது. குழந்தையை பெற்றெடுத்த அடுத்த நாள் முன்னால் வந்தார்கள், யா ரசூலல்லாஹ், குழந்தையை பெற்றெடுத்து விட்டேன், தண்டனையை கொடுங்கள் என்று. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த அருளின் நபி, குழந்தைக்கு யாரம்மா பால் கொடுப்பார்கள்? பால் குடி மறக்கடித்ததற்கு பிறகு வா. 2 ஆண்டுகள் பால் குடித்ததற்கு பிறகு அந்த குழந்தை உணவை தின்கிறது, உணவை சாப்பிடுகிறது என்பதற்கு அடையாளமாக ரொட்டி துண்டை கையில் ஏந்தி அந்த பெண் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள். வெட்கி தலைகுனிவோம் இந்த பெண்ணுடைய தக்குவாவிற்கு முன்னால். வெட்கி தலைகுனிவோம் அல்லாவிற்கு முன்னால், இந்த பெண்ணுடைய அச்சத்திற்கு முன்னால். 9 மாதங்கள் கழிகிறது, 2 ஆண்டுகள் ஓடுகிறது. அந்த பெண்ணுடைய ஈமானில் எந்த தடுமாற்றமும் இல்லை. யாரும் அந்த பெண்ணுக்கு சாட்சி சொல்லவில்லை தண்டனையை கொடுப்பதற்கு. விரும்பினால் மறைத்து அல்லாஹ்விடத்திலே தௌபா கேட்டிருக்கலாம். அந்த பெண்ணுடைய உள்ளத்தை ஆட்டிய அச்சம் யாரும் இந்த குற்றத்தை பார்க்கவில்லை என்றாலும் என் ரப்பின் பார்வைக்கு முன்னால் இப்படி ஒரு அசிங்கத்தை செய்துவிட்டேன், இந்த வெட்கம் என்னை வாழ விடாது, இதற்குரிய தண்டனையை பெற்று நாளை மறுமையில் என் ரப்புக்கு முன்னால் நிற்கும் போது சுத்தமான பெண்ணாக நிற்க வேண்டும் என்ற பயம். ரசூலுல்லாஹ் தண்டனையை கொடுக்கிறார்கள். உமர் அவர்கள் ரசூலுல்லாஹ் அந்த பெண்ணுக்கு தொழுகை நடத்தும் போது தடுத்தார்கள். உபச்சாரம் செய்த பெண் அல்லாஹ்வுடைய தூதரே உமரே, அந்த பெண் செய்த பாவ மன்னிப்பை மதீனாவில் இருக்கக்கூடிய 70 பேருக்கு பங்கு வைத்தாலும் நிரம்பிவிடும் உமரே என்று சொன்னார்கள். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான் குர்ஆனில், சூரா ஆல் இம்ரானுடைய 135வது வசனம்.
والذين إذا فعلوا فاحشة
أو ظلموا أنفسهم ذكروا الله. சொர்க்கவாதிகளின் பண்பை பற்றி சொல்கிறான். மானக்கேடான விஷயங்களை செய்வார்கள், தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைப்பார்கள். ஆம், ஒரு கால் செய்து விடலாம், மனிதர்கள் தான் எல்லோரும். செய்தால் செய்து முடித்ததற்கு பிறகு அவர்களுடைய உள்ளத்தை தடுக்கக்கூடியது யாரும் பார்த்து விட்டார்களா என்ற பயம் அல்ல. தக்கருல்லாஹ், அல்லாஹ்வின் நினைவு. தக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், ஓடி வருவான், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று. வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ் சொல்கிறான், என்னை தவிர உன்னுடைய பாவத்தை யார் மன்னிக்க முடியும்? ஆனால் நிபந்தனை, வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், அறிந்த நிலையில் அதே செயலில் தொடர்ந்து இருக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய அன்பை உணர்ந்து கொள் அடியானே, அல்லாஹ்வுடைய பார்வையை உணர்ந்து கொள் அடியானே, அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை உணர்ந்து கொள் அடியானே, அல்லாஹ்வுடைய வெட்க குணத்தை உணர்ந்து கொள் அடியானே. நிறுத்துங்கள் பாவங்களை, தொடராதே. உன்னை அசிங்கமான செயலை செய்வதற்கு எது தூண்டுகிறது, தூக்கி எறியதை. உன் மொபைல் போனா நிறுத்திக் கொள்ளதை. உன் அறையா திறந்து வை கதவை. உன் நண்பர்களா துண்டித்து விடு அந்த உறவை. நீ பார்க்கக்கூடிய சோசியல் மீடியாக்களா நிறுத்திக்கொள். அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக.